கடக ராசி நபர்களுக்கு July Month Palan 2025. கடக ராசி ஜென்ம ராசியில புதன் மாதம் முழுக்கவே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. புதன் புத்திசாலி கிரகம். ராசிக்கு 11ன்னு சொல்லக்கூடிய ரிஷப இடத்துல ரிஷப இடத்தின் அதிபதியான சுக்கிரனை ஆட்சி மாதம் முழுக்கவே. தனஸ்தானத்தை இரண்டாம் இடத்துல செவ்வாய், வாக்குஸ்தானம் பேச்சு ஸ்தானம், அந்த இடத்துல செவ்வாய். ஆக கடக ராசி நபர்களுக்கு இது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான நல்ல மாதம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே கடக ராசி நபர்களுக்கு பிளான் பண்ண தெரியும், எதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற அந்த பிளான் பண்ணலாம் தெரியும். ஆனால் அந்த பிளானுக்கு பின்னாடி நல்ல ஐடியா பண்ணி எதை எப்படி செய்யணுங்கிறதெல்லாம் கோட்டை விட்டுருவாங்க. ஸோ அதுக்கான டெவலப்மெண்ட்டு பலன் இல்லாமல் போயிடும். இப்படி தான் கடகராசி நம்மளோட லைஃப் இருக்கும். அதாவது கடமையை செய் பலனை எதிர்பாராத அப்படிங்கிற அந்த பழமொழிக்கு இவங்க சொந்தக்காரங்களாக மாறிடுவாங்க. ஸோ இந்த கடமை செய்வது என்பது பிளான் பண்ண தெரியும், ஐடியா பண்ண தெரியாமல் எதை எப்படி செய்ய தெரியாமல் கோட்டை விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிடைச்சது கிடைச்சது தான், இல்லாதது இல்லாதது தான், போனது போனது தான், வந்தது வந்தது தான் இப்படிங்கிற ஒரு சால்சாப்பு சொல்லிவிட்டு அவங்க அடுத்த வேலையை பார்க்க போயிடுவாங்க. இப்போ நல்ல ஐடியா பண்ணி நல்ல திறம்பட செயல்பட்டுருந்தா அவங்க பிளான் பண்ணதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு நல்ல பலனை அடைஞ்சிருக்கலாம். அதில் கோட்டை விடுவது கடகராசி நபர்கள். காரணம் என்னென்னா, பல விஷயங்களை இவங்க வந்து அவசரப்பட்டு செய்வது தான். அவசரமாக ஸ்பீடாக செஞ்சுட்டு அந்த விஷயத்தை வந்து கண்டுக்காமல் போயிடுறது தான். ஸோ அந்த புத்திசாலித்தனம் அப்படி என்பது இவங்கள்ட்ட இருந்தாலும் அதை நேரங்காலம் பார்க்காம, பொதுவாகவே இவங்கள்ட்ட டைம் கீப்பப்லாம் இருக்காது, எந்த நேரத்தில் என்ன வேணாலும் செய்வாங்க அப்படிங்கிற ஒரு கொள்கை இருக்கும். ஸோ இந்த புதன் இப்போதைக்கு ராசியை வந்து ஆக்கிரமிக்கிறது புத்திசாலித்தனத்திற்கு ஒரு சிறந்த உதாரண மாதமாக இருக்கும். ஸோ கடகராசி நபர்கள் உங்களுடைய வீரம், விவேகம், பாசம், நேசம் இதையெல்லாம் அப்பாற்பட்டு ஐடியா படி வாழ்ந்து சில விஷயத்தை செய்கிறதுக்கு இந்த புதன் கை கொடுக்குற மாதிரி இருக்குது. ஸோ நீண்ட நாள் ஆசைகளோ இல்லை குறுகிய நாள் ஆசைகளோ இல்லை தற்சமய சூழ்நிலையில் தற்காத்து கொள்வதோ எது எப்படியாக இருந்தாலும் கடகராசி நபர்கள் சில புத்திசாலித்தனமான ஐடியாக்களை இப்போதைக்கு எடுக்கிற மாதிரி இருக்கும் உங்களை காப்பாற்றி கொள்வதற்கு. இல்லைன்னா சில விஷயங்களை வந்து விரிவுபடுத்த உங்ககிட்ட இருக்கக்கூடிய சில நல்ல விஷயங்களை, சில திறமைகளை, தொழில் வேலை வாய்ப்புகளை, இல்லை உங்கள்கிட்ட உள்ள ஏதோ ஒரு விஷயத்தை வந்து விரிவுபடுத்தி கொள்வதற்கு, அதிகப்படுத்தி கொள்வதற்கு ஐடியா படி சில விஷயத்தை வந்து செய்யறதுக்கு இது ஒரு நல்ல காலமாக அமைய போகுது. அதை நீங்கள் பயன்படுத்திங்க. மாதம் முழுக்கவே இந்த புதன் இருக்கிறது புதிய வரவுகளை குறிக்கும், புதிய ஐடியாக்களை குறிக்கும், புதிய நுட்பங்களை கையாள்வதற்கு நுட்ப கிரகம், நுட்பமான கிரகம் புதன். ஸோ இதுவரைக்கும் பொது விஷயங்களாக நீங்கள் எதை வேணாலும் ஐடியா பண்ணிக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு இப்போதைக்கு உங்களுக்கு தேவையான நுட்பமான விஷயங்களை கையாள்வதற்கு, ஒரு நபரை போய் பார்ப்பதற்கு, சில மீடியேட்டர் அமைப்புகளை பார்ப்பதற்கு, சில உதவி செய்யக்கூடிய சில நபர்களை சந்திப்பதற்கு, புரியுதுங்களா? இந்த மாதிரியான பல்வேறு சூழ்நிலைகளில் அந்தந்த விஷயங்களை கை கொடுப்பதற்கு இந்த புதன் இப்போதைக்கு வந்திருக்கு. சில விஷயங்கள் டாக்குமெண்ட் ரீதியாக உங்களுக்கு நல்ல விஷயங்களாக வரும். எழுத்துப்பூர்வமான விஷயங்கள் நல்லபடியாக இருக்கும். புரியுதுங்களா? சில விஷயத்தை இங்கேருந்து அங்கே மாற்றுவதற்கு, அங்கேருந்து இங்கே மாற்றுவதற்கு இது ஒரு நல்ல நேரம். காரணம் 12 மற்றும் 3 கூடிய கிரகம் அது ஜென்ம ராசியில் வருது. அப்படிங்கிறதுனால சில பயிற்சிகள், சில பயணங்கள், சில தொலைதூர அமைப்புகள், ஒரு சில நபர்களுக்கு குறுகிய வட்டத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகள், உதவிகள், புரியுதுங்களா? உதவிகள், சில சகோதர அமைப்புகளை வைத்து ஜெயிக்கக்கூடிய விஷயங்கள், வயதிற்கு இளையவர்களால் உங்களுக்கு சில ஆதாயங்கள், இந்த மாதிரியான எல்லா விஷயங்களுமே கடகராசி நபர்களுக்கு புதனால் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. உங்களுடைய படிப்பு அறிவு, படித்த கடகராசி நபர்கள், படிக்காத கடகராசி நபர்கள், இப்படி ரெண்டு கேட்டகரியை பிரிச்சிங்கன்னா உங்களுடைய படிப்பறிவு பற்றி கை கொடுக்கும். படிக்காதவங்களுக்கு அனுபவ அறிவு, ஞானம், ஞானோதயம், அனுபவ அறிவு அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா, அது கை கொடுக்கும். இதில் வந்து ஒரு 3 நட்சத்திரம் இருக்குது. புனர்பூசம், பூசம், ஆயில்யம். இதில் புனர்பூசத்துக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பிளான் பண்ண தெரியும், ஐடியா படி செயல்பட தெரியாது. அவர்களுக்கு இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும். ஐடியா படி நீங்கள் செய்கிறது சௌரியமாக இருக்கும். பூசத்துக்கு உழைக்க தெரியும், உழைச்சி அடுத்தவன்ட்ட கொடுத்துட்டு வர தெரியும், கையில் கொண்டு வர தெரியாது, அது அப்படி போயிடும். ஆயில்ய நட்சத்திரத்துக்கு பலதரப்பட்ட ஐடியாக்கள் மைண்டுக்குள்ளே இருக்கும். ஆனால் எதை எப்படி எங்கே செயல்படுத்துறதுங்கிறது அதுவும் வராது. இதெல்லாம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்த கடகராசி நபர்கள்ட்ட இருக்கக்கூடிய சில பல வீக்னஸ் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த வீக்னஸை களையக்கூடிய ஒரு மாதமாக இந்த புதன் இருக்க போகுது இந்த ஜூலை மாதம். இதற்கு பக்கபலமாக 11ஆம் இடம் சுக்கிரன் ஆட்சி.
அப்போ நீங்கள் ஐடியா பண்ணதுக்கு ஒரு பலன் வேணும் இல்லையா? ஏன்னா கடக ராசிக்கு 11ல் இருக்குது, புதனுக்கு 11ல் இருக்குது சுக்கிரன். அப்போது நீங்கள் பிளான் பண்ணதுக்கும் ஐடியா பண்ணதுக்கும் கடமையை செஞ்சதுக்கு பலன் வேணும் இல்லையா? அது இந்த மாதத்தில் கிடைக்கும். லாபாதிபதி ஆட்சியாக இருக்கிறதுனால் கொஞ்சம் செலவு பண்ணி, ஏன்னா கொஞ்சம் செலவு வைக்கக்கூடிய கிரகம் தான் சுக்கிரன். கொஞ்சம் செலவு பண்ணிங்கன்னா சில லாபத்தை அடையலாம் அப்படிங்கிற ஒரு மாதமாக இருக்குது. கொஞ்சம் செலவு, ரொம்ப செலவுலாம் இல்லை, பெரிய செலவெல்லாம் கிடையாது. 100 ரூபா போட்டு 10 ரூபா எடுக்கிறதுலாம் இல்லை. 10 ரூபா கொஞ்சம் செலவு பண்ணிங்கன்னா ஒரு 50 ரூபா பார்க்கலாம், 100 ரூபா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன சின்ன செலவுகளை செய்து, தேவையான செலவுகளை செய்து ஒரு நல்ல லாபத்தை பெறலாம். நிலைத்த லாபம், புரியுதுங்களா? நிலைத்த லாபத்தை பெறக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. லாபாதிபதி ஆட்சி. பெண்கள் வழியில் பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நிச்சயமாக கடகராசினர்களுக்கு இது லாபமாக அமையும். அதே போல் சொகுசு சம்மந்தப்பட்ட, லக்ஸரி சம்மந்தப்பட்ட, ஒரு உடம்பை போட்டு வருத்திக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு, புரியுதுங்களா? மன கஷ்டம், உடல் கஷ்டம் அப்படிங்கிற எப்படி வேணா வச்சுக்கிட்டா கூட ஒரு கஷ்டப்பட்டு ஒரு வேர்வை சிந்தி ரொம்ப கடின உழைப்பில் இருக்கக்கூடிய கடகராசி நபர்களுக்கு சில சொகுசு தன்மை, அந்த கஷ்டத்துலேருந்து வெளியே வர்றது. நடந்து போயிட்டு இருக்கவனுக்கு ஒரு சைக்கிள் கிடைக்கிறது, சைக்கிளில் போயிட்டு இருக்கவனுக்கு ஒரு பைக்கு கிடைக்கிறது, இப்படிங்கிற மாதிரியான இருக்கிற ஸ்டெப்பில் வந்து அடுத்த ஒரு லெவல் போகிறதுக்கான சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த ஜூலை மாதம் அமையும். இதற்கு உங்களுடைய சுய முயற்சிகள் காரணமாக இருக்கலாம், இல்லை யாருடைய ஹெல்ப்பாவது உங்களுக்கு கிடைக்கலாம், பெரிய இடத்து தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். ஏதோ ஒரு ஹெல்ப்பின் வழியாக, உதவிகள் மூலியமாக உங்களுக்கு இந்த சொகுசு அமைப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். புதிய யுக்திகளை கையாளக்கூடிய ஒரு மாதமாக, புதிய யுக்தி, அரைச்சமாவே அரைக்காம புதிய யுக்திகளை கையாளக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜூலை மாதம் இருக்க போகுது கடகராசிக்கு. அடுத்ததாக வாக்குஸ்தானத்தில் செவ்வாய், தனஸ்தானத்தில் யோகாதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறனால நிச்சயமாக பண வரவு, பொருள் வரவு, இல்லை உங்களுக்கு மகிழ்ச்சிக்கு தேவையான ஏதேனும் ஒரு விஷயம் வரவு அப்படிங்கிறது கிடைச்சிரும், ஒன்றும் குறை இருக்காது. ஆனால் வாய் வார்த்தைன்னு ஒன்று இருக்குல்ல, கடகராசி நபர்களுடைய பேச்சுவார்த்தை, வாய் வார்த்தை அப்படிங்கிறது இந்த மாதம் தெரிக்கும். முத்து தெரிச்சது போல, ஒரு பாட்டில் போட்டு உடைச்சோம்னா எப்படி கிளாஸ் ஆப் தெரிக்குது, அந்த மாதிரி ஒரு வாய் வார்த்தைகள் எல்லாமே உங்களுக்கு தெரிச்ச வாய் வார்த்தைகளாக வரும். கட்டுப்பாடுகள் இருக்காது. கோபத்தின் விளிம்பில் போய் நீங்கள் பேசுகிற மாதிரி இருக்கும் சில வார்த்தைகள். ஸோ நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் அடுத்தவங்களை சண்டைக்கு வம்புக்கு இழுக்கிற மாதிரி இருக்கும். எப்போதுமே கடகராசி நம்மளுக்கு பேசுகிறது எல்லாமே கொஞ்சம் ஹார்ஷாக இருக்கும். பட் ஆனால் இந்த நேரம் பார்த்து செவ்வாய் 2ல் இருக்கிறனால வாக்குஸ்தானம் நெருப்பாக வெளியே வந்து விழுவும் உங்களுடைய வார்த்தைகள். இது நீதி, நேர்மை, நியாயம் அந்த அடிப்படையில் பேசுகிறீங்களா, இல்லை உங்கள் மேலே குறை சொல்லிட்டு அவங்கள போய் வார்த்தையால் போட்டு சண்டை போட்டு கிழி கிழின்னு கிழிக்க போகிறீங்களா? அந்த மாதிரி அமைப்புகளை எதுவாக இருந்தாலும் உங்களுடைய வாய் வார்த்தைகள் சில பல கட்டுப்பாடுகள் இல்லாமல் தெரிக்கக்கூடிய சம்பவம். புரியுதுங்களா? வாக்குஸ்தானத்தில் செவ்வாய், கொஞ்சம் கடினமான வார்த்தைகள் வரும். இது உங்களுக்கு பாசிட்டிவ், அதாவது கடகராசி நபர்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும், அடுத்தவங்களுக்கு நெகட்டிவாக போய் விழுவோம். ஆக பேசணுமா பேசக்கூடாது அப்படி என்பதை நீங்கள் சில விஷயத்தை கொஞ்சம் முன்கூட்டியே கொஞ்சம் நிதானத்தோடு எடுத்து ஐடியா பண்ணிங்கன்னா கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். அந்த வார்த்தைகள்லாம் கடினமாக வெளில வந்து விழுவுறதுக்கான காலமாக இருக்கிறதுனால தான் புதன் ராசியில் வந்திருக்கு. புத்திசாலித்தனம் எடுபட்டுச்சுன்னா அந்த கடினமான வார்த்தைகள் வராது. புத்திசாலித்தனம் எடுபடவில்லை என்றால் முட்டாள்தனமான கடினமான வார்த்தைகள் வெளியே வந்துவிடும். அது எங்கே வேண்டுமானாலும் போய் முடியலாம், தப்பாகவும் முடியலாம், ரைட்டாகவும் முடியலாம், எப்படியோ ஒன்று முடியும். ஸோ அது அதுக்கு அடுத்த மாதம் எப்படிங்கிறத அதை பார்த்துக்கலாம்.